அனைவருக்கும் வணக்கம். திருநங்கை பிரஸ் பதிப்பகம் நடத்தும் நூல் திறனாய்வு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக இம்மேடையில் பேச வாய்ப்பளித்த கிரேஸ் பானு அம்மா அவர்களுக்கும் அருணாயா அவர்களுக்கும் மற்ற அனைத்து தோழர்களுக்கும் என் பெரும் பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஜெயபாரதி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியிலிருந்து வருகிறேன். இங்கு நான் பேச வந்திருக்கும் தலைப்பு என்னவென்றால், திருநங்கை கிரேஸ் பானு அவர்களின் அம்மா அவர்களின் கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் என்ற தலைப்பில் நான் படித்து வாசித்து அதில் உள்ள கருத்துக்களை பகிர வந்திருக்கிறேன். அதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தெட்டு பக்கங்களை கொண்ட புத்தகம், முப்பத்தி ஆறு தலைப்புகளை கொண்டது. இதில் முதலாவதாக அன்புள்ள அப்பாவுக்கு என்ற தலைப்பில் தொடங்கியிருக்கிறார். அதை படிக்கும்போது முதலில் நான் உணர்ந்தது, என் சிறு வயதிலிருந்து நான் என்னென்ன வலிகளை வேதனைகளை அனுபவித்து வந்தேன் என்றும் அதை என் கண் முன்னே நிறுத்தியிருக்கிறார். ஏனென்றால் திருநங்கை பொதுவாக சமூகத்தால் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டதால் பல வலி வேதனைகளோடு தான் வெளிவந்திருக்கிறோம். அதை என் கண் முன்னே நிறுத்தியதில் நான் அதை படித்ததும் என் கண்ணீரில் ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் ஒரு சேர ஒரு சேர ஒன் வந்தது. சாரி, நான் இதுதான் முதல் மேடை என் பேச்சு, அதனால் கொஞ்சம் எனக்கு அந்த தலைப்பில் எங்கள் அன்புள்ள அப்பாவுக்கு என்ற தலைப்பில் அப்பாவுக்காக ஒரு வரியை சொல்லியிருப்பாங்க. அந்த வரியை நான் வந்து உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடித்த வரிகளாக இருந்தது. என்னை கட்டி அணைத்து உங்கள் கரங்களுக்கு என் கரங்களுக்கு என்னை குடும்பத்திலிருந்து தள்ளிவிட உத்தரவிட்டது இந்த பாலாதிக்க சமூகம்தான். என்னை முத்தமிட்ட உதடுகளை என் மீது வெறுப்பான வார்த்தைகளை உமியச் செய்தது இந்த பாலாதிக்க சமூகம்தான். அன்பை பொழிந்த உங்கள் பார்வைக்கு அருவருப்பை பொழிய கற்றுக் கொடுத்தது இந்த பாலாதிக்க சமூகம்தான். பாசமே உருவான உங்கள் இதயத்தை பாறையாக பாறையாக மாற்றியது இந்த பாலாதிக்க சமூகம்தான்.
அப்படின்ட்டு அழகாக அந்த சின்ன வயசில் எவ்வளோ அன்பாக பாசமாக இருந்தாங்களோ அதையெல்லாம் நான் திருநங்கைன்னு வெளி வெளி வரும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே மாறதுனால ஒரு பெருத்த வலியோடு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த திருந திருநர்களுக்கு இந்த இட பங்கீட்டிற்காகவும் போராடி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இடஒதுக்கீடு கேட்கணுன்றதுக்காக போராடி வந்துட்டு இருக்கிறதுனால போராடி வந்ததுனால ஒரு பெரிய ஒரு இதுவாக நினைக்கிறேன் நான். இந்த முயற்சி மென்மேலும் இன்னும் அதிகமாக வரணும், எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும். திருநர் மக்களுக்கு ஏதோ பேச்சளவில் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் எங்களுக்கான உரிமையை கொடுக்கணுன்றதுக்காக ரொம்ப போராடிட்டு வராங்க. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாலாதிக்கம் அப்படின்ற இன்னொரு தலைப்பில் பாலாதிக்கம் யாதெனில்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பு அந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா சென்னை ஐடியில் ஒரு திருநங்கை வேலை பார்த்துட்டு வராங்க. அவங்களோட சுதந்திரமாக அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணும்னு ஒரு முன்னோடியாக இருந்து வராங்க. ஆனால் இந்த பாலாதிக்க சமூக மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து வழியில் மடக்கி தேவையில்லாத அவங்க வந்து பிள்ளை பிடிக்கிறவங்கன்ற மாதிரி வார்த்தைகளை சொல்லி அவங்கள கட்டி கையை கட்டி ஒரு கம்பத்தில் அவங்கள கால்கள் கைகளை கட்டி ரொம்ப தகாத வார்த்தைகளால் பேசி அவங்க முகத்தில் அடித்து ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த நேரத்தில் அவங்க மீடியாவுக்கு முன்னாடி ஒரு வார் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி என்ன நான் எதுவுமே தப்பு பண்ணலையே ஏன் அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது சமூக ஊடகத்துங்களில் வெளி வருது. ஆனால் அதுக்காக எந் எந் சமூக வலைத்தளங்களை யாருமே வந்து இதுக்காக யாரும் குரல் கொடுக்கல. ஆனால் ஒரு சக மனிதர்கள்னு அமெரிக்காவில் ஒரு ஒருத்தர் கருப்பர் இன மக்களை வந்து ஒரு வெள்ளை இன காவல் காவல் உதவி ஆய்வாளர் அவங்க வந்து அவங்கள அடிக்கிறாங்க. அவங்க லாஸ்ட் I can't breath அப்படின்னு சொல்லி அவர் இறக்குறாரு. அதுக்காக எல்லா நாடுகள்லேயும் கொந்தளிச்சு ஏறாங்க, ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு. ஆனால் நம்ம திருநங்கை சமூக சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு பிரச்சனைன்னும் போது அதை வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுக்காமல் அப்படியே சாதாரணமாக விடுறாங்க.
இது வந்து பெரிய கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துது. நாங்களும் மனுஷன் தானே, மாட்டினோம் கிடையாது, ஏன் அந்த மாதிரி ஒரு வஞ்சகமான செயல்ன்றது தான் இதில் பதிவு. ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் தான் மானுடம் என்றால் திருநங்கையும் திருநம்பியும் மாட்டினமா அப்படின்றத அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. திருநங்கை பதிப்பகம் நூல் ஆசிரியர் வந்து முதல் முதலாக பத்து வருடங்களுக்கு முன்னாடி சென்னையிலிருந்து இந்த ஒய்எம்சிஏ மைதானத்தில் நந்தனத்தில் நூல் நூல் புத்தக விழாக்காக போயிருக்காங்க. புத்தக கண்காட்சி. அந்த கண்காட்சி வந்து ஃபஸ்ட் டைமாக அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அந்த டைம் தான் அவங்களும் அவங்களோட தோழியும் அதுக்குள்ளே போகிறாங்க. போன பஸ்ஸில் வந்து அந்த முன்னாடி இருக்கிற பிரம்மாண்ட கட் அவுட்டு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு. ஃபஸ்ட் டைம் என்னும்போது எல்லாருக்குமே ஒரு ஃபஸ்ட்டு இல்லைங்களா. அப்புறம் அதுக்குள்ளே போகும்போது நூ நூல் நூல்களை பெட்டி பெட்டியாக அடுக்கி வச்சு பார்க்கும்போது அதுவும் ஒரு பிரமிப்பாக இருந்திருக்கு. அதை பார்த்து அங்கே ஒரு மூன்று மூன்று மணி நேரம் அந்த புத்தக அரங்கையே சுற்றி வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, காசு சாப்பிட்றதுக்கு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு பத்து வருடம் அவங்க அந்த புக் ஃபேரை தவறவே விடுறதில்ல, கண்டினியூவாக போவாங்க. இதுலேருந்து எதுக்காகன்னா இவங்க நூல் எழுதியிருக்காங்க. அந்த நூல்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஃபஸ்ட்டு குயர் பப்ளிகேஷன்ற இது மூலிமா வெளியிடுறாங்க. அதுக்கடுத்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருநங்கை ப்ரெஸ் எல்எல்பின்ற இதில் இருபது புத்தகங்களை வெளியிடுறாங்க. அதில் நல்ல ஒரு அமோக வரவேற்பு. இதெல்லாம் மாறணும் அப்படின்னு ஒரு திருநங்கைகளோட வாழ்க்கை மாற்றம் அப்படின்னு எதுன்னா, உங்களுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர்களாக, உங்கள் உங்கள் மனுக்களை பெறும் ஆட்சியராக, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் காவலர்களாக நாங்கள் உங்கள் கண்கள் முன்னே வலம் வருவோம். அப்பொழுது எங்களின் அழுகுரல்கள் அதிக அழுகுரல்கள் அதிகார குரல்களாக சமத்துவத்தை போதி சமத்துவத்தை போதித்த புத்தனின் குரலாக உங்கள் முன் வரும்.
நாங்கள் நாங்கள் இப்போது வாக்களிக்கிறோம் இன்னொரு தலைப்பில் பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் இது ரொம்ப நல்ல ஒரு முடிவில் வந்து நல்ல ஒரு நான் ஏதோ ஒன்று படிக்கும்போது அதை முடிவில் நல்ல ஒரு இது வந்தது. இது என்னன்னா, ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த திருநங்கையும் இப்போ இருக்கிற திருநங்கையும் வாக்களிக்கிற விதம் எப்படி இருக்குன்றதை வித்தியாசப்படுத்தி காமிச்சிருப்பாங்க. ஒரு இமேஜினேஷனாக அவங்க சொந்த ஊருக்கு வாக்களிக்க முதல் முறையாக போயிட்டு அவங்க ஊர்லேருந்து காலை பொழுது எழுந்துக்கிறாங்க. வாக்குச்சாவடியை நோக்கி நடந்து போகும்போது ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கையில் ஒரு இமேஜினேஷனாக ஒரு நேல் மாதிரி முன்னாடி அவங்களோட மூத்தவள் நடந்து போகிறதா நினைக்கிறாங்க. அவங்க முன்னாடி நடந்து போகிற நடந்து போயிட்டுருக்காங்க. அங்கே வாக்கு சேகரிக்கிறதுக்காக நிற்கிற நபர்கள் எல்லாம் வந்து அவங்கள வந்து கேவலமாக பேசுகிறாங்க. முன்னாடி போகிற அந்த மூத்தவளை இவங்க பின்னாடியே அவங்கள பார்த்துட்டே போகிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ஒரு அழுக்கு அழுக்காக இருக்கிற ஒரு சேலை, காலில் செருப்பு இல்லை, அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. பின்னாடி வர இவங்கள பார்த்து அந்த கதராடைகள் என்ன பேசுகிறாங்கன்னா, நல்லா இவங்கள என்னம்மா எப்போ வந்தீங்க ஊர்லேருந்துன்னு கேட்கும்போது இவங்களும் நல்ல பதில் புன்னகையோட பதில் அளிக்கிறாங்க. ஆனால் முன்னாடி போகிறவங்கள பார்த்து கேவலமாக பேசுகிறாங்க. அது என்ன வார்த்தைன்னா, இங்கே பாருடா இந்த பொண்டுகனை, ஏலே இது ஏம்ல இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு என அப்போதைய கதராடை தன் அருகில் இருக்கும் கதராடையை பார்த்து வினவி கொண்டிருப்பதை என் மூத்தவள் காதில் வாங்காது முன்னேறுகிறாள். அந்த வார்த்தையை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க பேசுகிறாங்க. இப்போ இப்போ போகிற இப்போ போகிறவங்கள நல்லா மரியாதையாக பேசுகிறாங்க. அந்த மாற்றம் வாக்களிக்கிறதுல மட்டும்தான் நல்லா பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. மற்றபடி திருநங்கைக்குன்னு நல்ல ஒரு அங்கீகாரமோ நல்ல ஒரு மரியாதையோடு நடந் நடந்துக்கிறாங்க. இப்போ இருக்கிற சமுதாயத்துக்கு அவங்க லாஸ்ட்டாக ஓட்டு ஏஜென்ட்டு உள்ள பூத்துக்குள்ளே போகிறாங்க. அங்கேயும் கேலியும் கிண்டலுமா சித்தரிக்கப்பட்ட அவள் உள்ளே நுழையும் போது ஓட்டு நல்லபடியாக செலுத்திட்டு வெளியே வராங்க. அந்த நேரத்தில் அந்த மூத்தவ வந்து வெளியே வெளியே துரத்தப்பட்டதுனால அவங்க சாபம் விட்டு என்னெல்லாம் ஏன் ஓட்டு போட விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி என் பேரும் இருக்கு இல்லையா, நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அந்த மூத்தவள் திட்டுறா. இவங்க அந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வெளியே வரும்போது அவங்கள பார்த்து புன்னகைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்படியே மறைஞ்சிடுறாங்க.
அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எந்த வித்தியாசம் இருக்குன்றது இதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்புறம் குடும்ப தீண்டாமைன்ட்டு ஒரு தலைப்பு. தீண்டாமைன்றது திருநங்கைக்கு வந்து குடும்பத்தில், சமூகத்தில் எல்லா இடங்கள்லையுமே நடக்குது. இந்த சமூக தீண்டாமைன்றது மாறணும்னா குடும்பத்தில் எல்லாரும் அரவணைக்கணும், திருநங்கையை வெறுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இதில் பேசுகிறாங்க. இயற்கையின் அச்சுப்பேயாலோ அல்லது இயற்கையின் இயல்பாலோ திருநராகிய நாங்கள் ஆண் பெண் ஆகிய இரு பாலினத்திலும் சேராததனால் மானுடத்தை மறு ஆக்கம் செய்ய செய்யாததனால் மானுட உரிமையே புறக்கப்பட்டவர்களாகிய குடும்ப தீண்டாமைக்கு ஆட்படுகிறோம் அப்படின்றதையும், உடல் உறுப்புகளின் குறைபாட்டினால் ஒருவர் மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளியாக அறியப்படும் போது அவர்கள் சக மானுடராக பொது சமூகம் அங்கீகரிக்கும் போது உயிரின அங்கங்களான குரோமோசோம்கள் எழுதிய இயற்கை விதியினால் அல்லது அச்சுப்பேயினால் மாறிய திருநர்களை மானுடமாகவே அங்கீகரிக்காமல் குடும்ப தீண்டாமைக்கும் சமூக தீண்டாமைக்கும் ஆட்படுத்துவது விஞ்ஞான சமூகத்தின் காட்டுமிராண்டித்தனமே. தொட்டால் தீட்டு என்பவர்களுக்கும் குடும்பமும் இருந்தது, சமூகமும் இருந்தது. கண்டால் தீட்டு என்பவர்களுக்கும் குடும்பமும் இருந்தது, சமூகமும் இருந்தது. ஆனால் வாய்ந்தாலே தீட்டு என்கிற எங்களுக்குத்தான் குடும்பமும் இல்லை, சமூகமும் இல்லை அப்படின்னு இந்த பதிவில் நல்லா குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் செய்யும் கொலைகளுக்கான காரணங்கள் என்ன? திருநங்கை திருநங்கையர்கள் கொலை தடுக்கொ தற்கொலை செய்துக்கிறாங்க இல்லையா, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னும்போது முதல்ல இந்த வெறுத்து ஒதுக்குறது தான் முத காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அன்பாக ஆசையாக சேர்த்து பிடிக்கும்போது அந்த எண்ணங்கள் இருக்காது. வீட்டில் சிறைப்படுத்தி வைக்கிறது, அவங்கள தேவையில்லாமல் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள மனநலம் கஷ்டப்படுற மனம் கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிற விதம் தான் ரொம்ப மனசு கஷ்டத்தை ஏற்படுத்துது. அந்த இதில் வந்து கோவாவில் வந்து ஒரு பத்தொம்போது வயது திருநங்கை பெற்றோர்கள் வீட்டு காவலில் வைத்து கொண்டு யாருடனும் தொடர்பு கொள்ள முடியாமல் குடும்ப தீண்டாமை செய்து கொண்டிருந்தார்கள். கடந்த சில நாட்களுக்கு முண்டா முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருப்பத்தூர் அருகே குடும்ப தீண்டாமை மற்றும் சமூக தீண்டாமை சமூக தீண்டாமையினால் பத்தொன்பது வயது திருநங்கை தற்கொலை ச சமூக படுகொலை செய்து கொண்டார்.
திருநம்பி ஒருவர் மாயமாகிவிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக செய்தித்தாள்கள் விவரங்கள் அளிக்கின்றன. பாலினம் என்ற ஒற்றை புள்ளியை தவிர மானுடனாய் நாங்கள் எங்கே உங்களிடமிருந்து மாறுபட்டோம்? அதாவது பாலினம் என்ற ஒற்றை புள்ளியை தவிர மானுடமாய் நாங்கள் எங்கே உங்களிட உங்களிடமிருந்து மாறுபட்டோம்? அந்த ஒரு விஷயத்துல தானே, வேற எதுவும் இல்லைல்ல. உங்களை போலவே கால்கள், கண்ணு, மூக்கு எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கு. மற்றபடி அந்த பாலினம் ஒன்று தான் எங்களை இழிவுபடுத்த தான் நினைக்கிறேன். எங்களின் கூடுன்ற தலைப்பில் முத முதல்ல ஒரு திருநங்கை வெளியே வந்தாங்கன்னா குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டு வெளியே வராங்க. சமூகத்துலேயும் எங்கேயும் வந்து ஒரு அரவணைப்பு இல்லை, எங்கேயும் வீடு கிடைக்காது. வீடு கிடைச்சாலும் அவங்க வீட்டில் நம்ம ஒரு ஹவுஸ் ஓனரோட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஆண்கள் வீட்டாண்ட வரக்கூடாது. கொஞ்சம் அதிகமாக நம்ம சிரிச்சோ ஏதோ பேசினா தவறான ஒரு இது பண்ணுவாங்க, இந்த தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. இது போலெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க திருநங்கைகள் வாழ்வில் முத முதல்ல நமக்குன்னு தனியாக ஒரு வீடு கிடைக்கும் போதுன்றது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த விஷயத்தை வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. சொந்த ஊரான தூத்துக்குடியில் அவங்களுக்கு ஆட்சியர் மூலமாக ஒரு வீடு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல அதுக்காக ரொம்ப போராடி அந்த வீட்டு வீடு இடமும் தரேன், வீடு கட்டியும் தரேன், பசுமை வீடு. அது இல்லாமல் ஒவ்வொரு திருநங்கைக்கும் இரண்டு மாடுகள் வீதம் தரோம் உங்களோட தொழிலுக்காக அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதில் அவங்க குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு எதுவுமே இல்லைன்னும் போது நமக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னும் போது ஒரு பெரிய சந்தோஷம், ஆனந்தம். அந்த நிகழ்வு வந்து கூடிய சீக்கிரத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த படியாக எல்லாமே நடந்தேறி வந்தது. அந்த இடத்துக்கும் வந்து அந்த ஆட்சியரோட பேரையே வச்சாங்க அவங்க செஞ்சதுனால. அதனால் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அவங்க இப்போ நல்லா சந்தோஷமாக அந்த ஊரில் இவங்க சக மனுஷரை போல் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனிதமாய் மதிப்போம் வாழ்வோம். இதில் வந்து எல்லாருமே மனுஷன்தான், இது யாரும் பிரித்து பார்க்க வேண்டிய வே எதுவும் இல்லை. திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடு தான் ரொம்ப முக்கியம். நானும் டிகிரி முடிச்சுட்டு ஒரு பல வருடங்களாக, ஒரு ஆறு ஏழு வருடங்களாகவே நான் தமிழ்நாடு தேர்வாணையத்தால் நடத்தப்படும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை எழுதிட்டு தான் வந்துட்டுருக்கேன்.
அதில் எங்களுக்கு வேணால் ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் கிடைக்கும்போது எங்களோட வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை. ஆனால் இது இன்னும் வ இன்று வரையில் அது வந்து அதுக்காக போராட்டங்கள் எவ்வளோ நல்லா நடத்திட்டு இருக்காங்க. மூத்தவங்க முப்பது வருஷத்துக்கு மேலே போராடிட்டு வராங்க. அம்மா கிரேஸ் அம்மா ரொம்ப நாளாகவே இதுக்காக திருநர்களுக்கான இடஒதுக்கீடு, அவர்களுக்கான அடிப்படை வசதி எல்லாத்தையுமே தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. அவங்கெல்லாம் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். முதல் மேடைன்றதுனால எனக்கு கொஞ்சம் இது பேச ஒரு த இதுவாக தான் இருக்குது. அடுத்த மேடை நான் கண்டிப்பாக நல்லா பேசுவேன். இது எனக்கு வந்து முந்த நாள் தான் எனக்கு இதை சொன்னாங்க. நேற்று ஒரு நாளில் என்னால் அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியல. மேடை பேச்சும் எனக்கு புதுசு. நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தாலோ இல்லை என்னால் முடிந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணேன். அடுத்த முறை நல்லாவே பேசுவேன். அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.